உலக வரலாற்றை முகமது மாற்றி எழுதி கிறிஸ்தவர்களின் தேவனாகிய கர்த்தர் இயேசு ஒரு முஸ்லிம் தூதர் என்று பொய் கூறி இந்த அபாண்டமான பொய் வார்த்தைகளை திருப்பி திருப்பி உடைந்த ரெக்கார்டு போல குரானில் பல வசனங்களில் கூறி அது உண்மை என்பது போல காண்பிக்க முயற்சி செய்துள்ளார். முகமதுக்கு மனநிலை பாதிப்பு இருந்ததா? உலக வரலாற்றை மாற்ற முயன்றுள்ள முகமது மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தார் என்று அவரது மனைவி ஆயிஷா விவரம் தந்துள்ளார். ஆயிஷா(ரலி) அறிவித்தார், இறை தூதர் சல் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அதையடுத்து அவர்கள் தம் துணைவியாரிடம் செல்லாமலேயே அவர்களிடம் சென்று வருவதாக நிலைக்கலானார்கள். அறிவிப்பாளர்கள் ஒருவரான கஃபயான் இப்னு உப ஒயரா ஒயனா ரக் கூறினார், அவ்வாறு இருந்தால் அது சூனியத்திலே கடுமையானதாகும். ஸஹீஹ் புகாரி முப்பத்தொன்னு எழுபத்தஞ்சு, அத்தியாயம் ஐம்பத்தெட்டு, ஜிஸ்யா காப்பு வரி ஒப்பந்தம். உங்க ஹதீஸ்ல இருக்குது. முகமது அவர்களுடைய மனைவி ஆயிஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க, அவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருந்தது, அவர் தான் என்ன செய்யறதுன்னே தெரியாம சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னாங்க. கிளியரா இருக்கு. அதெல்லாம் இது அவ்வளவும் தலைகுப்புற இப்படி இப்படி மாற்றி எழுதியிருக்காருன்னா காரணம் இதுதான். அவர் வந்து அவரா இல்லை. ஆமா, இதை கிறிஸ்துவத்தை சொல்லிப்போம், வேற வேற மாதிரி சொல்லுவோம், அதுதான் இது நடந்திருக்கு.